ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக. ஓம் நமோ நாராயணாய. முனீஸ்வர பகவான் கலியுகத்தில் தோன்றி மக்கள் மீது நேரடி அருள் வழங்கும் ஒரு வீர தெய்வமாக கருதப்படுகிறார். இவர் எப்போதும் தர்மத்தின் பக்கமே நிற்கிறார். பாவிகளை தண்டித்து பக்தர்களை காப்பாற்றும் பொறுப்பை ஏற்றுள்ளவர். இவரது வழிபாடும் உருவும் பல்வேறு தேசங்களின், சாதிகளின், மரபுகளின் தேவர்கள் கலந்து உருவான ஒரு பரம்பொருளின் வீர வடிவமாகவே புரிந்து கொள்ளப்படுகிறார். ஸ்ரீமத் பாகவதம், விஷ்ணு புராணம் போன்ற நூல்களில் கூறப்பட்டிருப்பதின்படி மகாவிஷ்ணு தனது பத்து அவதாரங்களில் கடைசியான கல்கி அவதாரம் என்பதை கலியுக முடிவில் எடுத்து கொண்டு உலகில் நிலவும் அநியாயம், துர்மார்க்கம், அதர்மம் ஆகியவற்றை அழித்து ஒரு புதிய சத்யுகத்தை உருவாக்குவார். முனீஸ்வரர் என்றுமே தர்மத்தை காத்து வரும் ஒரு வீர தெய்வம். கல்கி அவதாரம் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே வரும் என்பதால் முனீஸ்வரர் அவருக்கு உதவியாக பல சாகசங்களிலும் போர்களிலும் மிக முக்கியமான பங்கு வகிக்க வாய்ப்புள்ளது. முனீஸ்வரர் பல புராண கதைகளில் சிவபெருமானின் அருளால் உருவான ஆவேச வடிவமாக அவதரித்து அரக்கர்களை கொன்று உலகை காத்ததாக கூறப்படுகிறார். இது கல்கி அவதாரத்தின் நோக்கத்தோடு ஒத்துப்போகிறது. பெரும்பாலான ஞானிகள் கூறுவதாவது, கல்கி அவதாரம் நேரடியாக நிகழ்வதற்கு முன் ஒரு பரிசுத்தம், அநியாயங்களை அழிக்கும் ஒரு தொடர் போர் நிகழும். இதில் முனீஸ்வரன் போன்ற வீர தெய்வங்கள் பலம் கொடுக்கும் என கூறப்படுகிறது. முனீஸ்வரர் ஒரு யுகத்தின் சுழற்சியில் தர்ம பாதுகாப்பு மற்றும் மனிதர்களின் தூய நெறிகளை உறுதிப்படுத்தும் பரம்பொருளின் விசேஷ சக்தி. கல்கி அந்த பரம்பொருளின் நிறைவு வடிவம். ஆகவே முனீஸ்வர பகவான் கல்கி அவதாரத்தின் முன்னோடி ஆதரிக்கையாளராக அதன் வெற்றிக்கு முதன்மையான சக்தியாக இருக்க முடியும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக. ஓம் நமோ நாராயணாய.